அடுத்தது தமிழ்நாட்டில் டாக்டருக்கு கத்தி குத்து, ரவுடிகளுக்கு கத்தி குத்துன்னு வரும், வேறு ஏதாச்சும் கோஷ்டி சண்டை ஜாதி சண்டையில் கத்தி குத்துன்னு வரும். மருத்துவம் பார்க்குற டாக்டரே கத்தினால் குத்தப்பட்டு அவர் ஐசியூவில் இருக்கார். அவர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் தீவிர சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கார். திராவிட ஆட்சியில் பார்த்தாங்க, எல்லாத்துக்கும் மா சுப்பிரமணி தான் வருவார். இதை பார்த்தாரு, உதப்பான் அவன் கண்டபடி நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம போவானா? ஏன்னா மா சுப்பிரமணி எம்லாம் உதயநிதி என்ன சொல்கிறாரோ அதுதான். முதல்ல என்ன சொன்னார், இர்ஃபான் அந்த பிரசவம் பார்த்தாரு இர்ஃபான், அதுக்கு என்ன சொன்னார் மா சுப்பிரமணி, மன்னிக்க முடியாத குற்றம் அப்படின்னார், கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னார். அப்போவே நான் சொன்னேன், இர்ஃபான் வந்து அந்த குற்றத்தை பண்ணவர், இப்போ மனைவிக்கு பிரசவம் பார்க்கும்போது பக்கத்தில் இருந்து தொப்புள் கொடியை கத்தரிக்கோளால் வெட்டினவர், நம்ம உதயநிதிக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, உங்க பிடிக்கவே மாட்டாங்க, கைது பண்ண மாட்டாங்க, கைது பண்ணாலும் நடவடிக்கை பெருசாக இருக்காதுன்னு சொன்னேன். ஆனால் அன்னைக்கு மா சுப்பிரமணி விடவே கூடாது, மன்னிக்க முடியாத குற்றம்னு அவர் இப்போ என்ன சொல்கிறார், அவர் என்ன கொலையாக பண்ணிட்டார் அப்படின்ட்டு பண்ணிட்டார் உதயநிதி சொன்ன உடனே. அதனால தான் இதை பார்த்தாரு, நம்ம போனால் உதப்பான், டாக்டருக்கே கத்தி குத்து விழுகுது, அதனால் உதயநிதி அனுப்பிடலான்னு உதயநிதி அனுப்பிட்டாங்க. உதயநிதி அங்கே வராரு, டாக்டர்லாம் போராட்டம் பண்ணுறாங்க, இங்கிலீஷில் கேள்வி கேட்குறாங்க, அவர் ஒன்றும் புரியல. ஏன்னா லயோலா காலேஜுங்கிறாரு, என்னமோ சொல்கிறாரு, டாக்டர் இங்கிலீஷில் கேட்டால் அவர் தமிழில் பதில் சொல்கிறார்.
நீங்க பேசிக்கிறீங்களா? அத
என்ன சார் டாக்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லையே அப்படின்னா உதயநிதி என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இது என்ன ஏர்போர்ட்டா ஒவ்வொரு ஆளுக்காக பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரே வழியில் முடிச்சிட்டார். இப்போ டாக்டர்லாம் போராட்டம் பண்ணுறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு. இதுக்கடையில் இன்றைக்கே இன்னொரு டாக்டருக்கு ஒரு கத்தி குத்து விட்டான். அது எதுன்னா சென்னையில் ஸ்டான்லி ஆஸ்பத்திரின்னு இருக்குது, அங்கே ஒரு டாக்டரை ஒரு குத்து குத்திட்டான், மனநல மருத்துவர், அவர்கிட்ட சிகிச்சை எடுக்கிறவனே ஒரே குத்து குத்திட்டான். அவரும் ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் அவசர சிகிச்சை பிரிவில் அவர் வேறு அன்னைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கார். அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்க ஆஸ்பத்திரி திராவிட ஆட்சியில் எப்படி எப்படி செயல்படுதுன்னு பாருங்கள். கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் கோத்தகிரின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில் இருக்குது. அதில் ஒரு 3 வயசு குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆஸ்பத்திரியில் கரண்ட்டே இல்லை, அதனால் மொபைல் ஃபோன் வெளிச்சத்தை வச்சு டார்ச் லைட் வெளிச்சத்தை வச்சு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. இந்த வீடியோவை பாருங்கள்.
ஆப்ரேஷன் எந்த வழக்கில் நடக்குது? என்னை பொறுத்தவரை என்னென்னா, முக்கியமான இதுங்களுக்கு வந்து கரண்ட் இதிலேருந்து விதிவிலக்கு கொடுப்பாங்க, கரண்ட்டு கட்டிலிருந்து. இப்போ சென்னையில் மெட்ரோ ட்ரெயின் ஓடுது, எலக்ட்ரிக் ட்ரெயின் ஓடுதுன்னா எல்லா இடங்கள்லையும் கரண்ட்டு போனாலும் அந்த இடத்துக்கு மட்டும் கரண்ட்டு போகாத மாதிரி வச்சுருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, ரயில் போக்குவரத்து பாதிக்கப்படும் அப்படின்னு. அதே மாதிரி ஆஸ்பத்திரியும் அந்த ஜோனில் தானே கொண்டு வரணும். மற்ற இடங்களுக்கு கரண்ட்டு தானாலும் ஆஸ்பத்திரி இந்த மாதிரி முக்கியமான ரயில் நிலையம் இதெல்லாம் முக்கியமான இடங்கள்ல அங்கே வந்துக்கிட்டு கரண்ட்டை கட் பண்ணக்கூடாதுல்ல. இது எங்கே ஆட்சியாக நடக்குது? கேவலமான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறான், பச்சை குழந்தைக்கு டார்ச் லைட்டை வச்சுக்கிட்டு மொபைல் ஃபோன் வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு டாக்டருங்க ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அப்போ உயிருக்கு என்ன பாதுகாப்பு? அரசாங்க ஆஸ்பத்திரியில் போனால் இன்னொரு அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு ஒரு ஆள் போனார், எனக்கு எக்ஸ்ரே எடுத்து எடுங்கன்னார். அவன் எடுத்து கொடுத்தான். கொடுத்தா ஜெராக்ஸ் எடுத்துருக்கான். அவர் அப்படியே ஃபோட்டோவை காமிக்கிறாரு, பாருங்கள் நான் எக்ஸ்ரே கேட்டால் ஜெராக்ஸ் என் கை இதை வந்துக்கிட்டு உடம்பை ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறான்னு காமிக்கிறார். அந்த ஃபோட்டோவை பாருங்க. ஆக அரசாங்க ஆஸ்பத்திரி எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இப்போ டாக்டருங்க வந்து பாதுகாப்பு கேட்குறாங்கன்னா கொடுத்து தானே ஆகணும். இப்போ தமிழ்நாடு முழுவதும் உள்ள நீதிமன்றங்களுக்கு பாதுகாப்பு போடுறாங்க, போலீஸ் பாதுகாப்பு. நீதிமன்றங்களில் என்ன ஜட்ஜை வந்து குத்திக்கிட்டா இருக்கான், இருந்தாலும் அது முக்கியமான இடம் பாதுகாப்பு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரசாங்க ஆஸ்பத்திரி ஒரு 2000 ஆஸ்பத்திரி இருக்கும். ஒவ்வொரு இதில் போலீஸ் ஸ்டேஷன் அந்த சரகத்துலேருந்து ஒரு கான்ஸ்டபிள் இல்லை 2 கான்ஸ்டபிள் ஆயுதம் ஏந்திய கான்ஸ்டபிளை நிறுத்துங்க. அப்போ தானே டாக்டர்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். சரி, டாக்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா பழம் விற்கிது, அதுக்கும் பாதுகாப்பு இல்லை. அதுகிட்ட போய் மாமூல் கேட்டிருக்கான் ஒருத்தன். மாமூல் கேட்டால் அந்த அம்மா கொடுக்க மாட்டேன்னுச்சு. ஒற்றே குத்தா அந்த அம்மாவை, செத்து போச்சு அந்த அம்மா மாமூல் கேட்டு. அப்போ சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது? நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது? அந்த அம்மாவை தடுக்க வந்து அவர் புருஷனும் படுகாயம், அவர் ஒரு குத்து. அப்போ காவல்துறை வச்சுருக்கீங்க stalin, நீங்கள் உங்களுக்கு நிர்வாகம் தெரியலையே. 2001 சென்னை சிட்டி போலீஸ், சென்னை மாநகர காவலுக்கு இந்த 2001 2002 அந்த இதுங்களில் ஜெயலலிதா கமிஷனர்னு போடும்போது என்ன பண்ணாங்கன்னா, அந்த வீரப்பனை சுட்டு இது பண்ணார், அந்த விஜயகுமாரை கூட்டிகிட்டு வந்து கமிஷனராக போட்டார்.
அப்போ முந்தைய ஆட்சி திமுக ஆட்சி 1996லேருந்து 2001 வரை சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு இருந்தது. ரவுடிகள், மாமூல் கேட்குறவன் எல்லாம் திமுககாரன் கிளம்பிடுவான். நீங்கள் கூட இந்த பாருங்கள், இப்போ இந்த அம்மாவை குத்துனானே அவன் அடிப்படை போய் பார்த்தீங்கன்னா திமுக உறுப்பினர் கார்டு வச்சுருப்பான். கொலை பண்ணவன் பூரா திமுக உறுப்பினர் கார்டு வச்சுருப்பான், வெளில நியூஸாக போட மாட்டாங்க. அந்த மாதிரி திமுக உறுப்பினர் கார்டை வச்சுக்கிட்டு திமுக இவங்கெல்லாம் ரவுடி எல்லாம் அராஜகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் ஜெயலலிதா 2001 வந்தாங்க. வந்த உடனே அவரை கூப்பிட்டு கமிஷனராக போட்டாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, எல்லா இன்ஸ்பெக்டர்களையும் கூப்பிட்டார், போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டருங்களை. கமிஷனர் விஜயகுமார் வந்து என்ன சொன்னார் தெரியுமா? உன் சரகத்தில், உன் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் இன்ஸ்பெக்டர் உனக்கு தான் சொல்கிறேன், உன் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் ஒரே ஒரு ரவுடி தான் இருக்கணும், அந்த ரவுடி நீயாக தான் இருக்கணும், ஒரு ரவுடி தலை தூக்கக்கூடாதுன்னா. போய் அடித்தான். அடிக்கும்போது சில அதிமுககாரன் வந்து மாட்டினான். உடனே விஜயகுமார்ட்ட சொன்னான், சார் இந்த ஏரியாவில் ரவுடி வந்து அதிமுகவில் இருக்கார் சார், அவர் என்ன பண்ணுறது? உடனே கமிஷனர் வந்து ஜெயலலிதாவை போட்டார், மேடம் அந்த ஏரியாவில் ஒரு முக்கியமான ரவுடி இருக்கான் மேடம், நான் அதிமுகவில் இருக்கேன், எந்த கட்சியில் இருந்தால் நான் அடித்து தூக்கியான்னு இருக்கும். அதுக்கப்புறம் அடித்து தூக்குனாங்க, எல்லா ரவுடியும் ஓடி போனான். என்கவுண்டர் அடி 12, 13 என்கவுண்டர், எல்லாம் வெளி மாநிலத்துக்கு ஓடி போயிட்டான். சேரான்னு ஒருத்தர் இருந்தார், அதுக்கப்புறம் ரவின்னு ஒருத்தர் இருந்தார், எல்லாம் ஓடிட்டு வெளி மாநிலத்தை ஆளை விட்டுருங்கன்னு போட்டு ஓடிட்டான். ஸோ காவல்துறை மிக கடுமையாக இருக்கணும். காவல்துறை மிக கடுமையாக இருப்பதற்கு அரசியல்வாதிகள் தலையீடு இருக்கக்கூடாது. அதனால தான் ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது அவங்க மற்ற விஷயத்தில் எப்படியோ ஊழல் இதெல்லாம் குற்றச்சாட்டு நிறையா வந்தது. ஆனால் சட்டம் ஒழுங்கில் அவங்க ரொம்ப ரொம்ப இதுவாக இருந்தாங்க.